Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப ஹெல்த்தியான ராகி ரொட்டி நம்ம இன்றைக்கி செய்யலாம். இந்த ராகி ரொட்டி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ராகி மாவு, பொடிசாக கட் பண்ணின வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணின பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ணின இஞ்சி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஜீரகம் அது கூட சேர்த்துக்கலாம். மாவை நல்லா கையால் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சோம்னா ராகி ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சு எடுத்துட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ ஒரு வாழை இலையில எண்ணெயை தடவிட்டு நம்ம அடையை தட்டி எடுத்துக்கலாம். வாழை இலை கிடைக்கலனா ஒரு கவரில் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி அடையை தட்டிக்கலாம். தட்டிட்டு அடையை கையில் எடுத்துட்டு தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். நான் இப்போ வாழை இலையில் தட்டிட்டேன். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆனோன்னே அதில் நம்ம இந்த அடையை போட்டுடலாம். போட்டுட்டு இந்த வாழை இலையை மெதுவாக எடுத்துருவோம். எடுத்துட்டு இதை நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். இந்த ராகி அடை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ராகி அடை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் அடையை தட்டி எடுத்துக்கலாம். கையில் நல்லா தண்ணியை தொட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி தட்டிக்கலாம். தோசைக்கல்லில் டைரெக்டாக தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப மிருதுவான ரொம்ப ஹெல்த்தியான ராகி ரொட்டி இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி ரொட்டி இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.